டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.
சமத்துவமா இருக்கக்கூடிய நம்ம ஊர்ல போராட்டம் கிராட்டம் அறிவிச்சிருக்காங்க. அறிவிச்ச ஒன்றும் செல்ஃப் எடுக்கல, எதுக்கு தேவையில்லாத போராட்டமா போயிடுச்சு.
என்னங்க என்னங்க விஷயத்துக்கு நேரா சொல்லுங்க. திருப்பரங்குன்றத்தில் ஒரு முரட்டு பஞ்சாயத்து, அது என்ன பஞ்சாயத்து அப்படின்னு
ஆமா, அதாவது முருகன் பெருசா அங்க இருக்கக்கூடிய சிக்கந்தர் பாபா பெருசா அப்படின்றதுதான்.
சிக்கந்தர் சா பாபா மதுரையில இருந்துட்டு Florindians இந்த விஷயத்தை பேசி ஆகணும் கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கோம்.
ஷா. ஓகே, பேசுறேன்டா இன்னைக்கு.
ஏன்னா எங்க ஊர்ல ஒரு விஷயம் நடந்திருக்கு, அதை நாங்க சொல்லி தான்டா ஆவோம்.
நாங்க அண்ணன் தம்பியா பழகிப்போம், என்ன நாங்க எப்படி வேணா இருப்போம், நீ யாரு நடுவுல எங்க நடுவுல வர்றது?
அது திருப்பரங்குன்றம் மலையை சுத்தி என்னென்ன நடக்கும்னு எங்களுக்கு தெரியும்டா, அதெல்லாம் வெளியூர்காரங்களுக்கு தெரியாது.
ம் ம்
இந்த இந்து முன்னணி கட்சிகள், இந்த மாதிரி பாஜக சார்ந்த ஆட்கள் இல்ல இல்ல இன்னும் இந்த மாடர்ன் யுகத்துல வந்துகிட்டு இவங்க காட்டுவாசி ஆட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சில ஆர்எஸ்எஸ் அமைப்புகள், காவி கோடி பிடிச்ச ஆட்கள்
ஊருக்குள்ள எல்லாம் போய் கேட்டிருக்கானுங்க சும்மா அந்த ஆளுங்கெல்லாம், நாங்கெல்லாம் ஒத்துமை நாங்கெல்லாம் ஒத்துமையா தாங்க இருக்கோம், இவனுங்க தான் கெடுக்கிறானுங்க அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாதுங்க, வருஷம் வருஷம் நடந்துகிட்டு இருக்கிறது தான்.
மைக்கு பிடிச்சி வாக்ஸ் பாப் எடுத்திருக்காங்களா? ம்
எப்பவும் போல் அவங்க அவங்க பாட்டுக்கு போக வேண்டியது வர வேண்டியது. நம்ம நாங்கள் எப்பவும் போல் எங்கள் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வர்றது நல்லதாக இருக்கும். எப்போவுமே அந்த காலத்துல இந்த காலத்தில் வரைக்கும் நாங்கள் ஜாதி மதம் பார்க்காம தான் ஒற்றுமையாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இன்னமும் அப்படித்தான் வாழணும்னு விரும்புகிறோம்.
உடனே இவனுங்க பூரா பழைய புராண கதைகளை நோண்டி இது இந்த மன்னர் காலத்துல இருந்துச்சு, முகமது பின் துக்ளக்கு அப்புறம் ஒருத்தர் எதிர் வந்தாரு, இங்க சமண படுக்கைகள் இருக்கு, சமண சமயம் வாழ்ந்துச்சு, பறவைகள்லாம் குட்டி போட்டுச்சு, ஒரு ஒரு போர்ல வந்து இவர் இறந்து போயிட்டாரு. அப்ப வந்து யாரு ஷாங்கிறவரு இந்த விஜயநகர பேரரசு வரப்ப அவரை இந்த மலையில வச்சு கொன்னுட்டு அப்படியே இது தர்கா அது இதுன்னு இந்த பாஜக மாதிரி ஆட்களுக்கு இன்னைக்கு என்ன ஒரு லேம்லைட் தேவைப்படுது அப்படின்னா ஏதாவது ஒரு பிரச்சனை தமிழ்நாட்டுக்குள்ள நடக்கணும், அந்த பிரச்சனையை வச்சு இவங்க ஏதாவது இலவை கூட்டிக்கிட்டே இருக்கணும்.
அங்க வந்து ஏதாவது கல்லா கட்டணும்.
இன்னமும் இந்த காலத்துல இருக்கிறவங்க எல்லாம் மத பிரிவினை உண்டாக்கணும். அச்சுராஜாலாம் ஏறி நின்னு சொல்றாரு, நம்ம மலையை இவங்க வந்து திருடுறாங்க.
ம்
நம்முடைய முருகனுடைய முதற் படை வீட்டை அபகரிக்கும் திட்டம் தானே. அதனால இந்த சமயத்துல நான் சொல்றேன், இந்துக்கள் நாம் இப்பொழுது வாழாவிருந்தால் நம் தமிழ் கடவுள் முருகனையும் தரித்திரனாக்கி விடுவார். முப்ப முதல் படை வீட்டை கூறு போடுறதுக்கா?
நம்ம மலை இவர் தான் கட்டி விட்டாரா?
இதே இல்லைன்னா அதான் உனக்கு யாரு முத இல்ல உனக்கு இந்துவுக்கு எதுக்கு கிறிஸ்டினுக்கு எதுக்கு, நீ அங்க ஒரு இந்து கோயில் இருக்கு, திருப்பரங்குன்றம் ஒரு கோயில் இருக்குன்னா அங்க வந்து வழிபட்டு இருக்காங்க.
கட்டி வாடகைக்கு விட்டுருக்காரு.
ஏ ரொம்ப வருஷமா அங்க நடந்துட்டு இருக்கு, கறி வெட்டுறேன் அது வெட்டுறேங்கிறாங்க. இங்க அழகர் கோயில்ல பாத்தீங்கன்னா கீழே கருப்பு கோயில், பன்னெண்டாம்படி கருப்பு, மேல பழமுதிர்ச்சோலை முருகன் கோயில். என்ன கீழே கிடா வெட்டாமையா இருக்காங்க. இந்து கோயிலுக்கு வந்தா பிரச்சனை கிடையாது. இவங்களுக்கு எவனையாவது இது பண்ணணும். அவங்க சொல்றாங்க, இதுல வந்து இஸ்லாமியர் சமூகம் சார்ந்தவங்க வந்து சொல்றாங்க, அதெல்லாம் நாங்க எப்பயுமே பண்றதுதான், இவனுக்கு புதுசா கிளப்பிட்டு இருக்கானுங்க, இங்க வரவன் எவனுமே ஊருக்காரன் கிடையாது, அந்த அமைப்புல இருக்க வெளியே இருந்த ஆளை கூட்டு வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கானுங்க, நாங்க எதுவுமே சொல்லலையேடா, இப்படி ஏன்டா இதை வச்சு லேம்லைட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
வெளியூர்காரங்க வந்திருக்காங்க.
மலை
இவனுங்க பண்ற பிரச்சனைக்கு உள்ளூர்காரனை எவனுமே வந்து சப்போர்ட் பண்றது இல்ல. இவனுங்க வந்து இந்த உத்தரப்பிரதேசல பண்ற மாதிரி நம்ம வந்து இந்த இடத்துல காவி சங்கி அப்படின்னு பேசினா எல்லாரும் சேர்ந்துருவாங்கன்னு நினைச்சாங்க. பட் இது இங்க நடக்கவே மாட்டேங்குதுங்க.
கோயிலுக்குள்ள, அதான் தலைவா, கோயிலுக்குள்ள போய் உள்ள போய் உட்காந்துக்கிட்டு பாரத் மாதா கி ஜெயங்கிறாங்க. முருகனுக்கும் பாரத் மாதாவுக்கும் என்னடா சம்பந்தம் இருக்கு, படிப்பறிவு இல்லாத பண்ணி அப்படின்னு தான் இவங்களை பார்த்து கேட்கணும்.
இவங்கள சொல்லக்கூடாது தலைவா, இவங்களுக்கு கீழே போறாங்க பாருங்களேன். என்ன மோட்டிவ்ல போறீங்க நீங்க? ஒண்ணு இந்து இருக்கிற ஊர்ல மட்டும்தான் நீங்க வாழணும்னு நினைக்கிறீங்களா, இல்ல எல்லாரும் சமமா வாழணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்டா இவங்க என்ன பதில் சொல்லுவாங்கன்னு தெரியல. கோயிலை அவங்க வந்து வச்சுக்க பாக்குறாங்க, என்ன முருகன் கோயிலை தூக்கிட்டு போயிருவாங்களா? கட்டுக்கதை வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்களே தவிர என்ன சொல்ல அசிங்கமா இருக்கு. இந்த காலத்துல அந்த கூட்டம் போறாங்க பாருங்க, அவங்கள தான் காரி துப்பணும். இதுல அண்ணாமலை எல்லாம் சொல்லியிருக்காரு, எங்களுக்கு வந்து ஒரு அமைதி பேரணி நடத்துறதுக்கான வழி விடுங்க. ஏண்டா வாயில நல்லா வருது ப்ரோ, இந்த மாதிரிதான் இல்ல காலங்காலமா நடந்துகிட்டு இருக்க விஷயத்தை கிளப்பி விட்டு இவங்களுக்கு பஞ்சாயத்து பண்ணணும்.
நடத்திக்கோ, ஊருக்கு ஒதுக்குப்புறமா நடத்திக்கோ.
அதை வச்சுட்டு இருக்கிற கட்சிக்காரங்க ஆளுங்கட்சி எதிர்கட்சிக்காரங்க அப்புறம் குறை சொல்லணும். இவங்களுக்கு வேற வேலையே கிடையாது. இவங்க எப்படி இதை கொண்டு போக போறாங்கன்னு தெரியல. இதுல நூத்தி நாற்பத்தி நாலு தடையெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. திருப்பரங்குன்றத்துல என்ன நடக்கும்னு எங்களுக்கு தெரியும்டா. நீ
இல்ல அதுல வந்து இன்னைக்கு வந்து எங்களை வந்து நான் சாமி கும்பிட போறேங்க, எங்களெல்லாம் உள்ள விட மாட்டேங்கிறாங்க, தடை போட்டு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரப்பு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து காவல்துறை வந்து விளக்கமா இன்னைக்கு வந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க. என்ன, நாங்க வந்து நாங்க வந்து கட்சி கொடியை பிடிச்சிக்கிட்டோ இல்ல வந்து ஒரு அமைப்பா குழுவாவோ போனா மட்டும் தான் நாங்க உள்ள விட மாட்டோம், பக்தர்கள் யாருமே நாங்க தடுக்கவே இல்லையா, தாராளமா இப்ப கூட தான் வந்து திருப்பரங்குன்றம்
இப்படிதான் தலைவா சொல்லி உள்ள போய் தான் இலவ கொட்டி விட்டாங்க தலைவா.
உள்ள போயிட்டு அங்க கொடியை வந்து டக்குன்னு பாக்கெட்ல இருந்து எடுத்து பாரத் மாதா கி ஜெய் அப்படின்றாங்களா?
எடுத்து ஐயோ இவங்க கேவலப்படுத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு
அதாவது அமைதியா இருக்கக்கூடிய இடத்த இவங்க வந்து சைலண்டா உள்ள போயிட்டு உள்ள போயிட்டு குரூப் ஃபார்ம் ஆயிடுறாங்க போல.
நார்த்து மாதிரி மத கலவரங்களை வந்து உண்டாக்கணும் அப்படின்ட்டு இவங்க வந்து முடிவெடுத்து பண்றாங்களா? இது அந்த இடத்துல ஒரு போர் நடக்கும்போது இந்த சிக்கந்தர் சாங்கிறவர் கொன்னு அந்த இடத்துல இப்படி ஒரு சமாதியை வந்து நிறுவியிருக்காங்க.
அப்ப கொலை செய்யப்படும் போது கொலை செய்யப்பட்டு அடக்கம் செய்யப்படுகிறார். எங்க அடக்கம் செய்யப்படுகிறாரோ அது தர்கா.
அதுல இருந்து காலங்காலமா இங்க நடந்துகிட்டு இருக்கிறது தான். இதுல வந்துட்டு இது மலை அவங்க இதுக்கு நிறைய கேஸ் போட்டிருக்காங்க. இதெல்லாம் இதுக்கு வந்து எவனுமே வந்து மக்கள் எவனுமே இதுக்கு எதிர்ப்பு தெரியலாங்க. உள்ளூர்காரன் வந்து எவனுமே எனக்கு இது வேணாம் வேணும்லாம் சொல்லல.
இது வேண்டாத பிரச்சனையா நினைக்கிறேன். எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறப்ப இதுல வந்து இப்போ கஷ்டமா இருக்கு.
இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச முஸ்லீம்லாம் இப்போ இப்போ இந்த பிரச்சனைக்கு அப்புறம் உங்கள்கிட்ட பார்த்து பேசுறாங்க.
அதெல்லாம் எப்பவும் போல பேசுறாங்க.
இவனுங்க கிளப்பி விட்ட விஷயங்களை கேவலம் கேவலமா நான் பண்ணிட்டு இருக்கானுங்க.
எங்களுக்கு முருகனும் வேணும் சித்தேந்திரம் வேணும் அப்படின்னு தான் அங்க இருக்கவங்களாம் சொல்றாங்க. நாங்க எங்க இஷ்டத்துக்கு இங்கேயும் போக வேண்டாம் அங்கேயும் போக வேண்டாம், நீ ஏன்டா நடுவில் வந்து பிரச்சனை பண்ற, உனக்கு என்னடா இப்ப காயுது அப்படின்றாங்களா?
இதுல இதுல வந்து சமணர்கள் இங்க இருந்தாங்க. இந்த பாண்டிய மன்னர் ஒருத்தர் வந்து இதுக்கு மாறினார், சமணத்துக்கு மாறினப்ப அவங்கள சேர்த்துக்கிட்டாரு. சமணம் இல்லாதப்ப அவங்கள பூரா கழுவுல ஏத்துனாங்கன்னு பழைய போஸ்டர்லாம் எடுத்து போட்டு கேவலப்படுது. டேய் இப்ப யோசிங்க, நடக்கிறத இப்ப யோசிச்சு தொலைங்கடா. என்னமோ ரைட்டு, இப்படிதான் ஸ்ட்ரக்சர் பேசுற ஒரு ஐம்பது வருஷம் போய்கிட்டு இருக்கு. அங்க இதெல்லாம் நடந்துட்டு தான் தலைவா இருந்துச்சு, எல்லாமே பண்ணிட்டு தான் இருந்தானுங்க. இப்ப வந்து இவங்களுக்கு காரணம் இல்ல, அரிட்டாப்பட்டின்னு ஒரு பஞ்சாயத்தை பண்ணி கிளப்பிட்டு இருந்தானுங்க. அடுத்து அதுல வந்து பிஜேபிக்கு இது பண்ணி விட்டாங்க அப்படின்னு
அந்த மக்களே வந்து குனியை வச்சு டப்பு டப்புன்னு அடிச்சு போங்கடா அப்படின்னு தட்டி விட்டாங்க.
குனிய வச்சு அந்த மாதிரி பண்ணி விட்டானுங்க. இப்ப அடுத்து இன்னொரு பிரச்சனை, இது எப்படி கொண்டு போக போறாங்கன்னு தெரியல. திருப்பரங்குன்றத்துல இவ்வளவு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு இன்னைக்கு சூழ்நிலை. இதை வந்து இவ்வளவு பெரிய விஷயமா பேசி அங்க இருக்க வந்து எங்க முருகனை கொடுங்க என்னமோ முருகன் கோயில அவங்க பூட்டி சாவி எடுத்துட்டு போன அளவுக்கு நீங்க பண்றாங்க. இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. பின்னாடி எல்லாம் போய் பாருங்கடா, கோயிலை சுத்தி நடந்து பாருங்கடா, என்னன்னு பரவிங்கடா.
சமத்துவம் அப்படியே எங்கும் பரவி கிடக்கண்டா, நீங்க ஃபர்ஸ்ட் போய் பாத்திருக்கீங்களாடா?
பாறை இருக்கு பாருங்க, இங்கே விநாயகர், விநாயகர், அந்த பக்கம் மலை, முருகர், பாலமுருகன், இங்கே வந்து தர்கா.
விநாயகர், அந்த பக்கம் மலையில முருகர், நடுவுல ஒரு அருமையான தர்கா ஒன்று வந்தா கையை காலை கழுவிட்டு
தர்கா. ஒரு மலைக்கு வந்து எல்லாருமே முஸ்லீமும் வராங்க, ஹிந்துக்களும் வராங்க, எல்லாரும் ஏறி வந்து ஒன்றா ஒற்றுமையாக இருக்காங்க. எத்தனை வருஷமா இருக்கும் இந்த கிரிஞ்சை தாண்டி.
சொன்னா கிரிஞ்சா இருக்கும், ஆனா இதுதான் தமிழ்நாடு.
என்னடா
இந்த பிரச்சனை இல்லாம இதுக்கு முன்னாடி சாதாரணமா என்னைக்காவது அங்க வந்திருக்கீங்களா?
ரம்ஜானுக்கு பிரியாணி கொடுக்காம அவங்க விட்டுருக்காங்களா? தீபாவளிக்கு நம்ம முறுக்கு சீடை கொடுக்காம விட்டுருக்கோமா? எல்லாம் பழக்க வழக்கங்களை மாத்தாதீங்கடா, கே கேவலப்படுத்தாதீங்க பாய்ஸ்.
மாத்தாதீங்க, எல்லாம் ஒண்ணு மண்ணா புழங்கிட்டு இருக்கும்போது எதுக்கு உங்களுக்கு இந்த பிரச்சனை?
இவங்க இந்த இந்து முன்னணி கட்சிகள் வந்து இந்து தான் எங்களுக்கு முக்கியம்னு பேசுற எவனுமே காலத்துக்கு விளங்க மாட்டாங்க தலைவா. இது வேற மாதிரி போயிட்டு இருக்கு. இவனுங்க திரும்ப இவனுங்களை ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி கொண்டு போய் விட்டு கேவலப்படுத்துறதுக்கு தான் இவங்க இறங்கிட்டு இருக்காங்க. இது ஒரு மாதிரி லாங் டேர்ம் விஷன். ஆனா இவனுங்க அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இன்ஜெக்ட் பண்ணிட்டு இருக்கானுங்க. இந்த கூட போற பூரா அசிங்க அசிங்கமா கேட்கணும். இளைஞர் சமுதாயங்கள் இதுக்கெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணக்கூடாது. அறிவா கொஞ்சமாவது இருங்கடா.
சரி, அடுத்து பாத்தீங்கன்னா அமெரிக்கால இருந்து இருநூத்தி அஞ்சு இந்தியர்களை வந்து நாடு கடத்தியிருக்காங்க.
கையெல்லாம் கட்டி காலை கட்டி இல்ல இல்ல அக்யூஸ்ட் அனுப்புற மாதிரி பாத்ரூம் ஃபெசிலிட்டி இல்லாம கீழே உட்கார வச்சுலாம் அனுப்பியிருக்கானுங்க.
கையை கட்டி என்னமோ வந்து ஆமா ஆர்மி ஃபிளைட்ல அனுப்பிச்சு விட்டுருக்காங்க.
மற்ற நாடுகள்ல பூரா நீங்க திரும்ப வச்சுக்கோங்க, மரியாதையை அனுப்புங்கடா. நாடு கடத்தினாலும் எங்க நாட்டு மக்களை மரியாதையா அனுப்புங்க.
சரி, எதுக்குடா அனுப்பிச்சிங்க அப்படின்னு கேட்டேன்னா, இல்ல இல்ல இவங்களாம் வந்து சட்ட விரோதமா இங்க வந்து குடியிருக்காங்க, இவங்ககிட்ட வந்து ப்ராப்பர் டாக்குமெண்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருக்கா? ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. அங்கிருந்து
இந்தியர்களுடைய அறிவு மட்டும்தான் அவங்களுக்கு தேவையே தவிர இவங்க போய் அங்க வாழணும்னு அவங்க நினைக்கவே கிடையாது.
நாசால இருக்கக்கூடிய பல பேர் பாத்தீங்கன்னா இந்தியால இருக்கவங்க தான். ஏன் இப்போ சுனிதா வில்லியம்ஸே வந்து அதிக தூரம் வந்து நடந்துலாம் வந்து விண்வெளி நடந்துலாம் சாதனை பண்ணியிருக்காங்க. அவங்க யாரு? இந்திய வம்சாவளியினர் தான்.
ட்ரம்ப் வரப்பயே தெரியும், அங்க வந்தோட்டி முதல்ல இருக்கிறவனை பூரா வெளியூர்காரனை பூரா விரட்டுவானுங்க. இந்த H one B visa, H A B அப்படின்னு ஒரு கே கேட்டகரி வச்சு விசா கொடுத்து உள்ள அனுப்பிடுறான். இங்க வாழ பிடிக்காதவன் தமிழ்நாடோ இந்தியாவோ வாழ பிடிக்காதவன் அந்த ஊருக்கு போறான்னு வைங்க, அவன்கிட்ட வந்து திறமை இருக்குன்னா அவன் ஏத்துக்கிறான், வா அப்படின்னு ஏத்துக்கிறான். இப்ப சரி மத்ததை ஏத்துக்கிறல, இவங்களுக்கு தான் அறிவு வரணும். நம்ம நாட்டுல உனக்கு வாழ பிடிக்காம அங்க போறியேன்னு இவங்கள தான் செருப்பால் அடிக்கணும். இன்னைக்கு துரத்தும் போது குத்துது இல்ல
ஆமா, என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பல பேர் பாடியிருக்காங்க. சரி, இந்த ஊரை விட்டு எதுக்காக ஓடுறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எனக்கும் தெரியல. அப்படி போடுறவங்கள முக்கியமா யார் யார் போயிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஒயிட் கிராஸ் தான், அவாஸ் தான் போறாங்க.
அவாலா. பார்ப்பன சமுதாயத்தை சார்ந்தவர்கள் வந்து இந்தியாவோ தமிழ்நாடோ அவர்களுக்கு வந்து பிடிக்கிறது கிடையாது.
இங்க வந்து ஹைஜீனிக்கா இல்லை, எங்களுக்கு வந்து அமெரிக்கா தான் வந்து பேஷா இருக்குது, நன்னா இருக்குது,
இது எப்படி கொண்டு போக போறாங்கன்னு தெரியல. மரியாதை தரமாட்டாங்க, உன்னை நாடு துரத்துறாங்க. அந்த நாட்டுக்கு நீங்க எதுக்குடா போய் அந்த நாட்டின் வளத்தை பெருக்கி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, ஜாலியா நம்ம நாட்டிலேயே வாழுங்கடான்னு இவங்களுக்கு ஒரு மொக்க அட்வைஸை போட்டுவிட்டு கேட்க மாட்டாங்க. காலையில ஜெமினி பிரிட்ஜு கீழே ஒரு ஐநூறு பேர் cute cute girls with cute boys அப்படின்ட்டு
வரிசையா நின்று இருப்பாங்க. எங்க போறீங்க அப்படின்னா I'm going from America because my love is here அப்படிம்பாங்களா.
you America அப்படின்ட்டு my girl is there my நம்ம போய் நம்ம போனோம்னா சரி ரைட், நம்ம வந்து தமிழ்நாட்டிலே வந்து வாழ்ந்துக்கலாம்.
My girl is there.
இனிமே வந்து நாடு துரத்தாங்களா?
நம்ம போனன்னு போய் நின்னா தாஜ்மஹாலை முதல்ல சுத்தி பார்த்திருக்கியா, இங்க இருக்க வள்ளுவர் கோட்டத்தை பார்த்திருக்கியா, போய் சுத்தி பார்த்துட்டு வாடா, இங்க இருந்து மதுரை போயிட்டு சுத்தி பார்த்துட்டு வாடான்றாங்க.
எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ரோஜா வைன்ஸும் கார்த்திகா பாயின்ஸ் தான். திருமணி சங்கமத்துல பூட்டான் மன்னாரை கொண்டு வந்து குளிக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. எவனையுமே ஒழுங்கா அறிவு அறிவே அவனுக்கு சொல்லித்தர மாட்டேங்கிறாடா, அறிவா இருங்கடா, அட்வைஸ் வேற பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்மள அட்வைஸ் போட விடுறாங்க இவனுங்க.
சரி, இது பத்தாதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு காலையில இருந்து நார்த் இந்தியா மீடியாஸ் எல்லாமே வந்து மோடிஜி வந்துட்டார், மோடிஜி சட்டையை கழட்டுறார், மோடிஜி பாதம் வந்து அதுல பட்டுடுச்சு, மூழ்கிட்டார், சரியா மூழ்கல, பாதிதான் மூழ்கிட்டாருன்னு சொல்லிட்டு பிளாஷ் நியூஸ் நிமிஷத்துக்கு நிமிஷம் பறக்க விட்டுட்டு இருக்காங்க. அப்படி என்னதான் அப்படின்னு பார்த்தோன்னா, பிரதமர் மோடி வந்து இன்னைக்கு வந்து கும்பமேளால வந்து முகாம் போட்டுட்டு போயிருக்காரு. அதை தான் வந்து வேற நாட்டுல எந்த நியூஸுமே இல்லாத அளவுக்கு இதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஒரு கோடி பேர் குளிச்ச தண்ணி ஆசிடோட மோசமாக இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ரைட்டு ஜாலியா இருங்கடா.
இல்ல இவருக்குன்னு தனியா அந்த இடத்துக்கு மட்டும் தனியா மெட்ரோ வாட்டர் இறங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
என்னமோ பண்ணிட்டு போறாங்க தலைவா. என்னன்னே எனக்கு இப்போ வரைக்கும் புரியல தலைவா. இது எதுக்கு இது பண்ணாங்க, என்ன காரணம், அதெல்லாம் என்னன்னே தெரியல தலைவா.
அடுத்ததா வந்து ஆளுநர் அவர்களை வந்து வன்மையா வந்து உச்சநீதிமன்றம் கண்டிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு சொல்லியிருக்காங்க. என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து தமிழக அரசு சொல்றது நீங்க கேட்கவே மாட்டேங்கிறீங்க, தயவு செஞ்சு கேளுங்க. நீங்களும் அப்படிதான் இருக்கீங்க, இந்த பஞ்சாப்ல இருக்கிறவரும் அப்படிதான் இருக்காரு, அந்த பக்கம் கேரளா பக்கம் அப்படிதான் இருக்காங்க, உங்களுக்கு எல்லாம் என்னதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கு.
போய் முதலமைச்சரை கூப்பிட்டு டீ சாப்பிடுங்க ஃபர்ஸ்ட். முதலமைச்சரை கூப்பிட்டு டீ சாப்பிட்டு நாட்டில் இருக்க பிரச்சனைகள்லாம் பேசி சுமூக தீர்வை கொண்டு வாங்க அப்படின்ட்டு சுப்ரீம் கோர்ட்ல வந்து வலியுறுத்தி இருக்காங்க.
ஏங்க இதை இவர் கூப்பிட்டாருன்னு சொல்லிட்டு போன வருஷம் இங்க இருக்கக்கூடிய முதல்வர் வந்து போனாரு டீ குடிக்க, ஓகேவா, குடிச்சிட்டு பேசலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நினைக்கிறேன், இருபத்தி மூணு, அதுக்கப்புறம் இருபத்தி நாலு இவங்க போல திரும்ப இருபத்தஞ்சு கோர்ட்ல கூப்பிட்டு போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்கப்பா.
ஆமா மத்தியசம் பண்ணி நீங்க வந்து தயவு செஞ்சு ரெண்டு பேரும் ஒன்னா இருங்க, சரி உங்க வேலையை நீங்க பாருங்க, உங்க வேலை என்னது அரசியல் பண்றது ஆட்சி பண்றது அது நீங்க பாருங்க, உங்க வேலை என்னது இவர் ஏதாவது மசோதா கொடுத்தாருன்னா கையெழுத்து போட்டு கொடுங்க, அப்படியே முடியலையா உங்களால முடியலன்னா சொல்லுங்க, ஜனாதிபதிக்கு அனுப்பிச்சு விடுங்க, இதான உங்களோட வேலை.
ம்
இதை விட்டுட்டு நீங்க வந்து இல்ல இல்ல இதை திருத்தம் பண்றேன் அது பண்றேன்னா சொல்றதெல்லாம் உங்க வேலை இல்ல சார், நீங்க மட்டும் காமனா இருந்துக்குங்க
நீங்க அடுத்தவங்க சொல்றதை கேட்டீங்க செய்யாதீங்க சார், நாங்க சொல்றத வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுங்க, அதுவே போதும் எங்களுக்கு, உங்க வேலையை மட்டும் பாருங்க சார் அப்படின்ட்டு.
அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கூப்பிட்டு வச்சு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. இவருக்கு இதுக்கு மேல இதுக்கு மேலேயாவது புத்தி வரும். இல்ல பல தடவை பண்ணிட்டாங்க, மறுபடியும் இவர் இந்த மாதிரி தான் பண்ணுவார்னு நினைக்கிறேன்.
என்னப்பா இன்னும் ஒரு வருஷம் பண்ணுவார், பண்ணிட்டு போறார்.
சரி ஓகே, இதோட வந்து பண்ணிட்டு ஏங்க ஆல்ரெடி வந்து எக்ஸ்ட்ரா டைமிங்ல தாங்க போயிட்டு இருக்குது, ஓவர் டைம்ல தான் அவர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு.
ஆ ஓகே, ஓவர் டைம்ல தான்டா அடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
சரி ஓகே, இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கலாம்.
ஸோ
வீடியோ பார்த்தீங்களா, வீடியோ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம வாய்ஸ் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பண்ணிடுவோம்.
ஏய், நானும் மதுரைக்காரன் தான்டா.